ஓம் ஸ்ரீ சாய்ராம். 3 மே 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சாதனா மார்க்கத்தில் 2 படிநிலைகள் உள்ளன. அதாவது வித்வாம்சகா, ஏதாவது ஒன்றை அகற்றுதல், மற்றும் விதாயகா, ஏதாவது ஒன்றை வளர்த்துக் கொள்வதற்கான உணர்வுபூர்வமான முயற்சி. ஒரு விவசாயி தனது நிலத்தில் விதைகளை விதைத்து விளைச்சலை பெற விரும்பினால் முதலில் செய்ய வேண்டியது நிலத்தில் உள்ள தேவையற்ற புதர்களையும் களைகளையும் அகற்றுவதுதான். எனவே முதல் படிநிலை வித்வாம்சகா அல்லது தேவையற்ற விஷயங்களை அழித்தல். பின்னர் நிலத்தை உழுது தண்ணீர் ஊற்றி விதைகளை விதைக்க விவசாயி தயார் செய்தல். இங்கு நிலம் எனப்படுவது கஷேத்திரமாகும். இது நம் இதயத்தையும் குறிக்கிறது. இதயம் ஒரு நிலத்துடன் ஒப்பிடத்தக்கது. நீங்கள் முதலில் செய்ய வேண்டியது அதை சுத்தப்படுத்தி ஏற்கனவே உள்ள தூய்மையற்ற எண்ணங்களை அகற்றுவதுதான். நீங்கள் அந்த நிலத்தை இரக்கத்தாலும் கருணையாலும் உழுது பின்னர் பிரேமை என்ற நீரால் நிரப்ப வேண்டும். பிரேமையை நிரப்பிய பிறகே இறைநாமத்தை விதைக்க முடியும். நன்கு பண்படுத்தப்பட்ட தூய்மையான இடத்தில் விதையை விதைத்தால் அது எளிதில் முளைக்கும். இவ்வாறு உங்கள் இதயத்தை சுத்தப்படுத்தி இறை நாமம் எனும் விதையை விதையுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு நல்ல அறுவடை கிடைக்கும். அத்தியாயம் 29, கோடை மழை, 1974. பிரேமை என்ற செடியை தூய்மையான மாசற்ற இதயம் என்னும் நிலத்தில் மட்டுமே வளர்க்க முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.